தியாகிகள் தினமான இன்று Thithikum Theensuvai ஊடகம் வாயிலாக சங்கப்புலவர்கள் நாவிலடங்கிய செந்தமிழ் வணக்கங்கள். தேசபக்தர்கள் கூட்டம் எங்கள் கூட்டம், தேச சேவை செய்வதெங்கள் நாட்டம். பாச பந்தமெல்லாம் ஓடி பாரத பெருமை நாடி வெட்டி வெட்டி எரிந்தாலும் எமை வேறு ஹிம்சை புரிந்தாலும் சுட்டி ரத்தம் சொரிந்தாலும் சோர்கிலோம், சுதந்திர தேவி நினை தொழும் வரை ஓய்கிலோம் என்ற நாமக்கல் கவிஞரின் வாக்கினை ஏற்று உயிரை நாட்டிற்கு தியாகமாக உடலை மண்ணிற்கு உரமாக இட்டு இனிய இந்தியாவை காண இன்னுயிர் நீத்த தன்னலமற்ற தலைவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவதோடு அண்ணல் காந்தியடிகளையும் நினைவுகூரும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 30ஆம் நாளை தியாகத் திருநாளாக அனுசரிக்கிறோம். தலைவர்களின் தியாகங்களை இளைய தலைமுறைக்கு தெரிவிப்பதே இந்நாளின் நோக்கம். வெளிநாட்டில் இருந்து படை திரட்டி வந்த வெள்ளை பரங்கியரை பதற வைத்த சுபாஷ் சந்திரபோஸ், ஆவேசம் கொண்ட இளைய பட்டாளமாக நின்ற மாவீரன் பகத்சிங், வஉசியின் சிறை கொடுமை கேட்டு வெகுண்டெழுந்த வீர வாஞ்சிநாதன், உயிர் பிரியும் வரை கொடியை காத்த குமரன், இந்தியாவை குறைத்து மதிப்பிட்ட ஜெர்மனியின் ஹிட்லரை மன்னிப்பு கேட்க வைத்து ஜெய்ஹிந்த் என்ற சொல்லை அறிமுகம் செய்த ஜெய்ஹிந்த் செண்பகராமன், மாவீரன் உத்தம் சிங் போன்ற தியாகிகளின் வரலாறுகளை சற்று பின்னோக்கி சென்று சிந்திப்போமானால் நம்முள் தேசப்பற்று குடிகொள்ளும். சுதந்திரம் அடையும் முன்பே ஆனந்த சுதந்திரம் குறித்தும் பின்னர் செய்ய வேண்டியவற்றை தனது கனவுகளாக பதிவு செய்த பாரதியையும், பரங்கியருக்கு எதிராகவே கப்பல் விட்டு சொந்தங்களை பிரிந்து சொத்துக்களை இழந்து தனிமைச் சிறையில் செக்கிழுத்து கல்லுடைத்து வாடிய போதும் தன்மானத்தை இழக்காது விடுதலையை நோக்கியே நின்று கப்பலோட்டிய தமிழன் வஉசி, சிறையில் தனிமைப்படுத்தப்பட்டு தொழுநோய்க்கு ஆளான சுப்பிரமணிய சிவா ஆகியோரின் தியாக வரலாறுகளை கேட்டால் தேசப்பற்று கொண்ட எவர் நெஞ்சமும் நெக்குருகி குருதி கொட்டும். வாள், துப்பாக்கி, வெடிகுண்டு, பீரங்கி ஆகியவற்றால் போரிட்ட நாங்கள் வெளியேற காரணமாக இருந்ததே அகிம்சை என்ற ஆயுதம்தான் என்று ஆங்கிலேய அதிகாரி ஒருவர் சுதந்திர போர் பற்றி பேசிய செய்தி உண்டு. அந்த அகிம்சைதான் மகாத்மாவை உலகத் தலைவராக மாற்றியது. இந்தியாவின் தேச தந்தை என்று போற்றும் அளவுக்கு உயர்த்தியது. தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம், கருகத் திருவுளமோ என்பார் மகாகவி பாரதி. இந்த வரலாறுகளை படித்துவிட்டு தேர்வு எழுதவோ தியாகிகள் தினத்தன்று நினைத்து போற்றவோ மட்டுமல்ல, நாமெல்லாம் சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்காக அவர்களது சுவாசத்தை இழந்தவர்கள். அவர்களின் தனிப்பட்ட காரணங்களுக்காக சிறைக்கு செல்லவில்லை. ஜாதி, மத, இன அடையாளமின்றி இந்தியராகவே நின்றனர். அவர்கள் விரும்பிய தேசத்தை உருவாக்குவதே நமது நோக்கமாக இருக்க வேண்டும். இமயச் சாரலில் ஒருவன் இருமினால் குமரி வாழ்பவன் மருந்து கொண்டு ஓடுவான் என்ற பாரதி வரிகளை நினைவில் கொள்வோம். நமது தேசத்தவர்கள் அனைவரும் நமது உறவுகள்தான். மனிதம் வளர்ந்த மகத்தான நாடு நமது நாடு. இந்திய அரசியலமைப்பு சாசனம் எழுதியவர்கள் அனைவருக்குமான உரிமைகளை காக்கும் வகையில்தான் தேசத்தை வடிவமைத்துள்ளார்கள்.
தனி மனிதனுக்கும் அனைத்து உரிமைகளும் கொண்ட ஜனநாயக தேசம் நமது தேசம். இராணுவ வீரர்கள் மட்டுமே தேசத்தை காக்க வேண்டும் என்ற எண்ணத்தை விட்டு நாமெல்லாம் சீருடை அணியாத இராணுவ வீரர்கள் என்பதை மனதில் இருத்த வேண்டும். விடுதலை விடுதலை எனும்போதெல்லாம் விடுகின்றோம் தலையை என்று நாட்டுக்காக உயிரை விடுத்த உன்னத தலைவர்களின் தியாக வரலாறை இளைய தலைமுறைக்கு கொண்டு சேர்ப்போம். சும்மா கிடைக்கவில்லை சுதந்திரம் என்பதை உணர்த்துவோம். தேசத்திற்கு எதிராக எந்த சூழலில் ஈடுபட்டாலும் அது தேசத்துக்காக தன்னை இழந்த தியாகிகளுக்கு நாம் செய்யும் துரோகம். தேசம் என்பது வரைபடமல்ல, ஒவ்வொரு இந்தியனின் இதயம். தேசத்தை நேசிப்போம். தேசத்திற்கு பாடுபட்ட தியாகிகளின் வழியை பின்பற்றி தேசத்தை காப்போம் என்று இந்நாளில் உறுதியேற்போம். ஜெய்ஹிந்த். நன்றி. உங்களுடன்
லீனா.